வீட்டில் எப்போதும் குறைவாக கூடாத 8 பொருட்கள். பழமையான நம்பிக்கைகள், வாஸ்து சாஸ்திரம், ஆன்மீக கருத்துகள். இவையெல்லாம் சொல்லும் ஒரு பொதுவான உண்மை என்ன தெரியுமா? சில பொருட்கள் வீட்டில் ஒருபோதும் குறையக்கூடாது என்பதே அது. அந்த 8 முக்கிய பொருட்களைப் பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். 1. தண்ணீர். தண்ணீர் வாழ்க்கையின் அடிப்படை. வீட்டில் தண்ணீர் எப்போதும் நிரம்பிய நிலையில் இருக்க வேண்டும். காலியான குடம், காலியான பானை அல்லது காலியான சினியை வைக்கக்கூடாது. அது செல்வ வளத்தை குறைக்கும், சுபிட்சம் குறையும் என்று நம்பப்படுகிறது. 2. அரிசி. அரிசி என்பது அன்னம், அதாவது உயிரின் ஆதாரம். வீட்டில் அரிசி ஒருபோதும் இல்லாமல் போகக்கூடாது. காலி டப்பா, காலி பை ஆகியவை வீட்டில் வைக்கப்படக்கூடாது. அரிசி நிறைந்து இருந்தால் வீட்டில் வளமும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். 3. பால். பால் தூய்மையை குறிக்கிறது. பால் வீட்டில் இருந்தால் வீட்டில் சாந்தியும் சுபீட்சமும் நிலைத்து நிற்கும். பால் அடிக்கடி இல்லாமல் போவது குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், மனக்குழப்பங்களை அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. 4. விளக்கு எண்ணெய் நெய். வீட்டில் எப்போதும் விளக்கு எரிய வேண்டும் என்பார்கள். அதற்கு தேவைப்படும் எண்ணெய் அல்லது நெய் எப்போதும் வீட்டில் நிரம்பி இருக்க வேண்டும். வெளிச்சம் இருந்தால் இருள் நீங்கும் போல, செல்வமும் சுபீட்சமும் எப்போதும் வீட்டை நிரப்பும். 5. துலசி. துலசி தெய்வீகத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது. வீட்டில் துலசி செடி இருந்தால் அது அனைத்து தீய சக்திகளையும் அகற்றும், நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும். தண்ணீர், பூஜை, பஜனை எதற்கும் துலசி முக்கியம். அது இல்லாமல் போகக்கூடாது. 6. உப்பு. உப்பு இல்லாமல் எந்த உணவையும் சாப்பிட முடியாது. உப்பு சுவையின் அடையாளம். வீட்டில் உப்பு குறையக்கூடாது. அது குறைந்தால் வாழ்க்கையில் சுவையும் மகிழ்ச்சியும் குறையும் என்று சொல்லப்படுகிறது. 7. நெய் வெண்ணெய். நெய் புனிதமாக கருதப்படுகிறது. இறைவனுக்கு பிரசாதம் செய்யும் போது நெய் மிகவும் முக்கியம். நெய் எப்போதும் வீட்டில் இருக்க வேண்டும். அது செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது. 8. தங்கம் வெள்ளி. தங்கம், வெள்ளி போன்றவை செல்வ வளத்தின் அடையாளம். அவை வீட்டில் ஒருபோதும் குறையக்கூடாது. குறைந்தபட்சம் சிறிய நாணயம் கூட இருந்தால் போதும். அது வீட்டின் வளத்தை நிலைநிறுத்தும். இதோ நண்பர்களே, வீட்டில் எப்போதும் குறையக்கூடாத 8 பொருட்களை பார்த்தோம். தண்ணீர், அரிசி, பால், எண்ணெய், துலசி, உப்பு, நெய், தங்கம், வெள்ளி. இவை எப்போதும் வீட்டில் நிரம்பியிருந்தால் நமது வாழ்க்கையில் சுபீட்சம், செல்வம், அமைதி, ஆரோக்கியம் எல்லாம் உறுதியாக வந்து சேரும் என நம்பப்படுகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோட பகிரங்க. இன்னும் பல ஆன்மீக வாழ்க்கை ரகசிய வீடியோக்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.